அதனால தான் அந்த தலைப்புக்குள்ளே செல்வதற்கு முன்பாக உங்களுக்கு முன்னுரையாக இதை எடுத்து கூறப்பட்டது. சரி, இப்ப தலைப்பு பேர் என்ன? தலைப்பு பேர் என்னங்க? மாறி வரும் சூழலில் என்ன? பெற்றோர்களின் பொறுப்பு. எங்க? ஏன்னா இது ரொம்ப முக்கியமானது. மாறி வரும் சூழலில் பொறுப்பு. ஏன் நான் இதை சொன்னேங்கிறத நான் சொல்லிடுறேன். கண்ணியத்துக்குரிய ஜமாத்தார்களே, இந்த தலைப்புல ரெண்டு தலைப்புலையும் பல விஷயங்கள் இருக்கிறது. முதலிலே மாறி வரும் சூழல். நம்முடைய துவக்க உரையில இமாம் அவர்கள் சில செய்திகளை சொன்னார்கள். பயன்படுத்தக்கூடிய பொருளிலே மாற்றம் இருக்கிறது, உடுத்தக்கூடிய உடைகளிலே இன்றைக்கு நவ நாகரிகம் என்ற பெயரிலே எவ்வளவுக்கு எவ்வளவு அனாச்சாரங்களை அசிங்கங்களை உருவாக்க முடியுமோ உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஆரோக்கியமான உணவுகளை அப்புறப்படுத்திவிட்டு இன்றைக்கு ஆரோக்கியமற்ற உணவின் பக்கம் இந்த உலகமே செல்கின்றது. குடியிருக்கக்கூடிய வீடுகளிலே இன்றைக்கு நவீனங்கள், பயன்படுத்தக்கூடிய பொருள்களிலே இன்றைக்கு மாற்றம், உறவுகளிலே மாற்றம், இப்படியான மாற்றங்கள் உருவாகியிருக்கிறது அல்லவா? இந்த தலைப்பு அதை பேசல. உங்களுடைய மனதை திடகாத்திரப்படுத்திக் கொள்ளுங்கள். ஆண்களை பொறுத்த வரைக்கும் இந்த செய்திகளை ஓரளவு நீங்கள் புரிந்து வைத்திருப்பீர்கள். தாய்மார்களை பொறுத்த வரைக்கும் சில பேருக்கு இதுவரைக்கும் இப்படியான செய்திகள் இப்படியான கோணத்தில் நீங்கள் பார்த்திருக்க தவறியிருப்பீர்கள். என்ன தெரியுமா? இன்றைக்கு மாறி வரும் சூழலிலே இரு முனை ஈட்டி போல மனித சமூகத்தை கொத்து கொத்தாக கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறது, அழித்துக் கொண்டிருக்கிறது. அதிலே ஒன்று எதிரிகளுடைய சூழ்ச்சி. எதிரிகளுடைய சூழ்ச்சி நான் விரிவாக பேச வேண்டும் என்றால் பொதுக்கூட்டம் போட்டு அனுமதி வாங்கி நான் பேசணும். அவ்வளவு செய்திகள் இருக்கிறது, அவ்வளவு செய்திகள் இருக்கிறது. உங்களுக்கு மேலோட்டமாக சில செய்திகளை சொல்லிவிட்டு போகின்றேன். இன்றைக்கு மாறி வரும் சூழலில் இது எதிரிகளுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கிறது என்பதை குறிப்பாக தாய்மார்கள் நீங்கள் உள்வாங்க வேண்டும். CAA மூலமாக முஸ்லிம்களுடைய இருப்பிடத்தை காலி செய்வதற்கு கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது வரைக்கும் கூட நம் நாட்டினுடைய எல்லையோர பகுதியில் இருக்கக்கூடிய அஸ்ஸாம், இன்னும் சில பகுதியில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களுடைய வாழ்வாதாரம் ஒவ்வொரு நாளும் அகதிகள் முகாமுக்கு செல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். NRC, நீங்கள் இந்திய குடிமக்கள் என்பதை நீங்கள் நிரூபிக்கவில்லை என்றால் உங்களுடைய மொத்த சொத்துக்களும் முழுமையாக முடக்கப்பட்டு சூறையாட்டப்படும்.
அதே போல ஹிஜாப், முஸ்லிம் பெண்கள் இஸ்லாம் அடிப்படையிலே சொன்ன விதியிலே ஹிஜாபை அணிந்து அவர்கள் வாழக்கூடாது. தலை வெறி கோலமாக நிர்வாண நிலையிலே பங்கரைகளாக அந்நிய ஆண்கள் பார்க்கக்கூடிய வகையிலே வாழ வேண்டும் என்பதற்காக ஹிஜாபை தடை செய்வதற்காக துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். முத்தலாக் தடை சட்டம், லவ் ஜிஹாத், வக்பு திருத்த திருட்டு சட்டம், பாங்க் ஓசைக்கு தடை, பள்ளிவாசல் கட்டுவதற்கு தடை. கரண்ட் ஒரு செய்தி சொல்லவா? இன்றைக்கு நடந்த ஒரு செய்தி. நீங்கள் சமூக வலைத்தளங்களிலே அல்லது கூகுள்ல போட்டு பாருங்க. ஆந்திரா அல்லது கர்நாடகா என்று நினைக்கின்றேன். ஒரு இந்துத்துவ சக்தி கொண்ட ஒரு அமைப்பினர் பள்ளிக்கூடத்திற்கு சென்று பள்ளிக்கூட பிள்ளைகள் குழந்தைகள் குடிக்கக்கூடிய தண்ணீரிலே ரசாயனத்தை மருந்தை கலக்கி விட்டார்கள். அதை குடித்த மாணவ மாணவி பிள்ளைகள் வாந்தி பேதியாகி இப்பொழுது அரசு மருத்துவமனையில் இருக்கு. இந்த சம்பவம் ஏன் தெரியுமா நடந்தது? இந்துத்துவ சக்தியினுடைய இஸ்லாமிய வெறுப்பு. அங்கு இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர் ஒரு முஸ்லீம். அந்த முஸ்லீமுக்கு அவப்பெயரை ஏற்படுத்துவதற்காகவும் அந்த முஸ்லீமை அந்த பள்ளிக்கூடத்திலிருந்து வெளியேற்றுவதற்காகவும் செய்த சதி திட்டம். இது நான் சொல்லல, இன்றைக்கு செய்தித்தாள்களே வந்திருக்கிறது, தினத்தந்தியிலே வந்திருக்கிறது, நீங்கள் போய் பாருங்கள். இது உங்களுக்கு மேலோட்டமாக ஒரு கழுகு பார்வை போன்ற சில செய்திகளைத்தான் சொல்லியிருக்கின்றேன். உங்களுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன். நம்ம தீநகர்ல எத்தனை பேருக்கு சமரச பத்திரிகை வருதுன்னு தெரியல, நம்ம பள்ளியாசலுக்கு வருது. அந்த சமரச பத்திரிகையில தொடராக கிட்டத்தட்ட 19வது தொகுதியாக தொடராக இந்த மாத இந்தியாவின் வெறுப்பு அப்படிங்கிற ஒரு தொடர் கட்டுரை வருது. எத்தனை பேர் வாசிங்கன்னு தெரியல. ஒவ்வொரு மாதமும் இந்தியாவிலே இஸ்லாத்திற்கும் முஸ்லீம்களுக்கும் எதிராக நடைபெறக்கூடிய வெறுப்பை, பாதிப்பை, அநியாயத்தை பட்டியல் போட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். முஸ்லீம்கள் எப்படி இருக்கிறாங்க? இன்னும் நம்மை சுத்தி என்ன நடந்து கொண்டிருக்கிறது கூட தெரியல. ஒரு 15, 20, 30 ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்த நிலை வேறு, இன்றைக்கு முஸ்லீம்களுடைய பார்க்கக்கூடிய பார்வை நிலை வேறு. இது ஈட்டி முனையினுடைய இரு பகுதியில ஒரு முனை. இன்னும் நான் சொன்னேன்னா அதான் சொன்னல, அனுமதி வாங்கி பேசக்கூடிய செய்திகள் அவைகள்லாம். இன்னொரு முனை என்ன தெரியுமா? நம் சமுதாயத்தினுடைய செயல்பாடு. நம் சமுதாயத்தினுடைய செயல்பாடு மெச்சக்கூடிய அளவுல இல்லை. முதலிலே நாம் அதை ஏற்றுக்கொள்ளணும்.
செய்தித்தாள்ல 10 குற்றவாளியினுடைய பெயர் வருதுன்னு வைங்களேன், அதுல யாருடைய பெயர் இப்ப அதிகமாக வருது? யாருடைய பெயருங்க வருது? தாய்மார்களுக்கு தெரியுமா? 10 குற்றவாளியுடைய பெயர் வந்தால் அதிலே ஒரு குற்றவாளியுடைய பெயர் முஸ்லீமுடைய பெயர் வருகிறது. திருட்டிலே முஸ்லீம்கள் ஈடுபடுகிறான், கொள்ளையடிப்பதிலே ஈடுபடுகிறான், மது அருந்துகிறான், போதை பழக்க வழக்கத்துக்கு ஆளாகின்றான், கற்பழிப்பிலே ஈடுபடுகின்றான், பாலியல் சீண்டலில் ஈடுபடுகின்றான், கொலை செய்கின்றான், ஏமாற்றுகின்றான், மோசடி செய்கின்றான். யார் செய்யறா? 10 பேர் செய்தா அதுல ஒருத்தன் யாரு? முஸ்லீம்கள். நம் குடும்பத்தில் இருக்கக்கூடியவன், நம்முடைய பிள்ளை. பெண்கள் இன்றைக்கு காதல்ங்கிற பெயரால அனாச்சாரத்தில் ஈடுபடக்கூடிய நிலை எப்படி இருக்கிறது நம்முடைய சூழல்? நாம் எதை நோக்கி இருக்கின்றோம்? நாம் அதை குறித்து சிந்தித்திருக்கிறோமா? கவலை கொள்கின்றோமா? இன்றைக்கு மனிதனுடைய பார்வை எப்படி தெரியுமா? காலையில எந்திரிக்கிறோம், அன்னைக்கு என்ன வேலை? ஒரு ஆம்பளை என்ன நினைக்கிறான்? இன்னைக்கு வேலை, இன்னைக்கு என்ன வேலை, எவ்வளவு சம்பாதிக்க முடியும், இன்னைக்கு என்ன வேலை இருக்கு, போறோம் வர்றோம் சம்பாதிக்கிறோம், வேலையை முடிச்சிடறோம். ஒரு தாய்மார் என்ன செய்யறாங்க? காலையில இருந்தா குடும்பத்துக்கு உண்டான வேலை என்ன, பிள்ளைகளை எங்க அனுப்புறது, ஸ்கூலுக்கு அனுப்புறது, காலேஜுக்கு அனுப்புறது, சமைக்கிறது, இதுதான் இன்னைக்கு பெரிய வேலையாக நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அது பெரிய வேலைதான். ஆனால் நம்மை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது, நாம் எப்படியான கால சூழ்நிலை மாற்றத்திலே இருக்கிறோம்? இப்பொழுது வரைக்கும் தமிழகத்திலே இந்த ஆட்சி மாற்றப்பட்டால் அல்லாதான் நமக்கு பாதுகாப்பு. இருந்தாலும் சொல்கின்றேன், கடந்த ஆட்சியினுடைய நிலைப்பாடு என்ன? நான் ஆட்சி எந்த கட்சியும் சேரல, ஜமாத்து அப்படி இல்லை, சென்டர் அப்படிலாம் கிடையாது. ஆனால் எல்லா கட்சியினரும் முஸ்லீம்களை பயன்படுத்துகிறார்களே தவிர பாதுகாப்பதல்ல. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பயன்படுத்தக்கூடியவர்களை தவிர பாதுகாப்பவர் அல்ல. நான் நம்முடைய பாதுகாப்பு முழுவதும் ரப்புல் ஆலமீன். ஆனால் நம்மை மொத்தமாக அழிப்பதற்கும் மொத்தமாக நம்மளை இல்லாமல் ஆக்குவதற்குண்டான அனைத்து வேலைகளும் இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் சமுதாயத்தின் நிலை என்ன? போதையிலே மூழ்கி வாழ்வை இழக்கக்கூடிய இளைஞர்கள் இன்றைக்கு நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் பெருகி கொண்டே இருக்கிறார்கள். மதுவுக்கு அடிமையாகி குடும்பத்தை சீரழித்துக் கொண்டிருக்கிறார்கள். பல குடும்பத்திலே சரியாக ஆண்கள் வேலைக்கு செல்வதில்லை, வறுமையிலும் கஷ்டங்களிலும் மூழ்கி இருக்கக்கூடிய நிலை, குடும்பத்தை பார்க்காத நிலை, இதுவெல்லாம் கடந்த 10-30 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த நிலைமை இல்லை. இன்றைக்கு நிலைமை மாறிடுச்சு, நிலைமை மாறிடுச்சு. எதிரிகளுடைய சதித்திட்டம் ஒருபுறமாக இருந்தால் சமுதாயத்தினுடைய நிலை வேறுபுறமாக இருக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹு தாலா அவருடைய திருமறையை சொல்கின்றான், யுர்அலூன அலைஹா ஹாசிஈன மினத் துல்லி. நீர் காண்பீர், நரகத்தின் முன் இவர்கள் கொண்டு வரப்படும் போது அவமானத்தால் தலைகுனிந்து விடுவார்கள். இங்கு எவன் எப்படி வேணாலும் இருக்கலாம். காசு பணத்தை, அதிகாரத்தை, பதவியை வைத்துக் கொண்டு, கல்வியை வைத்துக் கொண்டு அவன் எப்படி வேண்டுமானால் இருக்கலாம். அவனுக்கு பிடித்த வாழ்க்கையை அவன் வாழலாம். ஆனால் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் விரும்பக்கூடிய ஒரு மனிதன் வாழவில்லை என்றால், அவன் எதையெல்லாம் முஸ்லிம்களிடத்தில் இருக்கக்கூடாது என்று நினைத்ததை அவன் உருவாக்கி இருந்தால், நரகத்தின் முன் அவர்கள் கொண்டு வரப்படும் பொழுது அவமானத்தால் அவர்கள் தலைகுனிவார்கள். என் லுரூன மின் தர்ஃபின் ஹஃபீயி, அந்த நரகத்தை கடைக்கண்ணால் பார்ப்பார்கள். வகாலல்லதீன ஆமனு, எவர்கள் இறை நம்பிக்கை கொண்டிருந்தார்கள் அவர்கள் சொல்லுவார்களாம், இன்னல் ஹாசிரீன் அல்லதீன ஹசிரு அன்ஃபுஸஹும் வ அஹ்லிஹிம் யௌமல் கியாமத்தி. மறுமை நாளாகிய இன்று தம்மையும் தம்மை சார்ந்தவர்கள் நஷ்டத்தை ஆளாக்கி கொண்டவர்கள் யாரோ அவர்கள்தான் உண்மையில் இழப்புக்குரியவர்கள், உண்மையில் இழப்புக்குரியவர்கள். அலா இன்னல் லாலிமீன ஃபீ அதாபின் முகீப். எச்சரிக்கையாக இருங்கள், கொடுமைக்காரர்கள் நிரந்தரமான தண்டனையில் வீழ்வார்கள். அல்லாஹ் தஆலா கொடுமைக்காரன் சொல்றான். பிள்ளைகளை, சமூகத்தை சரியாக நாம் வழிநடத்தவில்லை என்றால், கட்டுப்படுத்தவில்லை என்றால் அவர்களை அல்லாஹ் தஆலா கொடுமைக்காரன் என்று சொல்கின்றான். நாம் கொடுமைக்காரர்களா இல்லை அதிலிருந்து விடுபட்ட மக்களா என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். இது ஒரு தலைப்பு. இரண்டாவது தலைப்பு என்னங்க சொன்னேன்? இரண்டாவது தலைப்பு என்ன? மாறி வரும் சூழலில் பெற்றோர்களின் பொறுப்பு. இப்ப அதை பார்ப்போம். பெற்றோருடைய பொறுப்பு.